Ta ta Tamizha ta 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 Tamizha.
Hello friends, welcome to S K vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா கும்பாபிஷேகத்துக்கு போக போகிறோம். கும்பாபிஷேகம் எங்கன்னா மலேசியாவில். மலேசியாவில் எப்படி இருக்குது கும்பாபிஷேகம்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போயிட்டு பார்ப்போம்.
இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து பாலமுருகன் டெம்பிள். இது ஒரு முருகர் கோவில். இது கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பினாங் ஸ்டேட்டில் seberang jaya பிராய்னு ஒரு ஏரியாவில் வந்து இந்த கோவில் லொக்கேட் ஆகிருக்கு. அங்கே தான் வந்து நம்ம போக போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நான் அந்த டெம்பிள் போய் பார்த்துருக்கோம். அப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்தது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம். நம்ம மொதல் ஃபஸ்ட் டைமாக கும்பாபிஷேகம் மலேசியாவில் எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். வாங்க நம்ம உள்ளே போய் எப்படி இருக்குன்னு இன்னும் பார்ப்போம். ஏன்னா நம்ம ஊரில் வந்து ஓமம்லாம் வளர்த்து நம்ம ஊரில் இன்னும் நல்லாயிருக்கும். பட் மலேசியாவில் எப்படி இருக்குன்னு தெரில. வாங்க நம்ம உள்ளே போய் கோவிலில் பார்ப்போம். உள்ளே எப்படி கும்பலாக இருக்கும், எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ர ரஷ்ஷாக இருக்கும். வாங்க முடிஞ்ச அளவு நாங்கள் காட்டுறோம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. ஏன்னா வந்து இது ஒரு மெயினான ஏரியா. இங்கே நிறையா மால், பேங்க்கு அதெல்லாம் இருக்கிறதுனால இது ஒரு மெயினான ஏரியானே சொல்லலாம்.
ஆச்சார்யாः பூர்ணாம் ஆதாய கபாலே சமபாத சமுத்தாத ஓம் பூர்ணாஹுதிவர்த்தமாஞ்சஹோதி சர்வமேவாப்னோதி அஸ்யாமேவ பிரதிவிந்ததி.
இப்போ பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் தான் வந்து நம்ம அந்த கலசங்களுக்கு ஹோமம்லாம் வளர்க்குறாங்க. அது முடிஞ்சு நம்ம கோவிலுக்கு இப்போ தான் போயிட்டு இருக்கோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோவில். இது ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப சின்ன கோவிலாக தான் இருந்தது. இப்போது கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிஞ்சு அந்த கும்பாபிஷேகத்துக்கு ரெடி பண்ணப்போ ஓரளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியே ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது கோவில். அந்த பக்கம் இந்த கோவிலை பொறுத்தவரை அந்த பக்கம் ஒரு பெரிய மடமும், கோவிலோட லெஃப்ட் சைடில் வந்து ஒரு பெரிய புத்திஸ்ட் டெம்பிள் இருக்குது. அந்த ரெட் கலர் டெம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து புத்திஸ்ட் டெம்பிள். அந்த பக்கம் ஒயிட் கலர் பில்டிங் இருக்குல்ல, அது வந்து ஏதோ ஒரு மடம். அந்த மடம் பேர் சரியாக ஞாபகம் இல்லை, மறந்துடுச்சு. யாராவது தெரிஞ்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சு அங்கேருந்து கலசத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக தண்ணி எடுத்துகிட்டு மேலே போவாங்க. இந்த வீடியோ எடுத்த டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இந்த வீடியோ எடுத்து நான் வந்து ஸ்டேட்டஸில் போட்டிருந்தேன், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டிருந்தேன். அப்போ இதை பார்த்த எனது நண்பர்கள்லாம் என்ன கேட்டாங்கன்னா, டேய் நீ மலேசியாவில் தான் ஒர்க் பண்ணுறியா இல்லை நம்ம ஊர் பக்கத்தில் ஏதாவது ஒரு ஊரில் இருக்கியாடான்ற மாதிரி கேட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தா யாருமே மலேசியானே சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே வந்து தமிழ்நாடுக்கு வந்துட்டியா, வீட்டுக்கு வந்துட்டியா, எப்படா வந்த, எங்கடா இருக்க, எந்த கோவில்லடா இருக்க, அப்படி தான் எனக்கு எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வந்து இந்த கூட்டத்தை பார்த்தா யாருமே வந்து நான் நம்ப மாட்றாங்க, இது வந்து மலேசியா அப்படின்றதே நம்ப மாட்றாங்க. இதில் பல பேருக்கு வந்து தெரிய மாட்டுது, மலேசியாவில் வந்து அவ்வளோ சீரும் சிறப்புமாக தமிழரோட பண்பாடையும் சரி பாரம்பரியத்தையும் பாதுகாக்கிறாங்கன்றது. இது ஒரு சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டாக இருந்துச்சு. இந்த கும்பாபிஷேகத்துக்கு போனது இல்லாமல் அங்கே சேர்ந்த கூட்டமும் சரி, அவ்வளோ மக்கள் நிறைஞ்ச கூட்டத்தில் நான் எங்கே இருக்கேன்னு என்னாலேயே கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு கூட்டத்துக்குள்ளே நான் நின்றுட்டு இருக்கேன். இதில் நான் நிற்கிற கூட்டத்தில் நானே எங்கே இருக்கேன்னு தெரில. இதில் என் ஃப்ரெண்ட்ஸை வேறு நான் தொலைச்சிட்டேன் இந்த கூட்டத்தில். எங்கே பார்த்தாலுமே வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு கோஷம் மட்டுமே என் காதில் விழுந்துக்கிட்டு இருக்குது. ஒரு செம்ம வைபாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துக்கு நான் போயிட்டு வந்தது. ஒரு வழியாக கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்கான நேரம் வந்துடுச்சு. ஏன்னா வந்து நம்ம குருக்கள் எல்லாருமே வந்து கோபுரத்துக்கு மேலே ஏறிட்டாங்க. கோபுரத்துக்கு மேலே ஏறி கலசங்களுக்கு பூஜை பண்ணிட்டு அவங்க வந்து அந்த கும்ப நீரை எடுத்து அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அபிஷேகம்லாம் முடிஞ்சோடனே நம்ம அந்த கலச நீரை எடுத்து நம்ம மக்கள் கீழே நிற்கிற நம்ம மேலே வந்து தெளிப்பாங்க. அந்த தண்ணியை வந்து நம்ம மேலே படும் படும்போது தான் வந்து நம்ம அந்த கும்பாபிஷேகமே நிறைவடைஞ்சதாக அர்த்தம். ஏன்னா வந்து இந்த கும்பாபிஷேகத்தை பொறுத்தவரை ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, எந்த ஊர் சரி எங்கேயும் சரி, நான் தமிழ்நாட்டில் கும்பாபிஷேகம் பார்த்தா வந்து மேலே வந்து கருடன் வந்து வட்டம் அடிக்கும். நான் வந்து மலேசியாலேயும் வந்து கருடன் வட்டம் அடிக்குமா அப்படின்னு வந்து வானத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கே இருக்க குருக்களுமே வந்து மேலே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரியே வந்து ஒரு கருடன் வந்து வட்டம் அடிச்சிச்சு. எனக்கு எனக்கு வந்து ஒரே ஆச்சரியமாக போயிடுச்சு. ஏன்னா வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல, அது ரொம்ப தூரத்தில் வட்டம் அடிச்சிட்டு இருந்துச்சு. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த குருக்கள் வந்து கும்பாபிஷேகத்தையே தொடங்கினாங்க. அந்த கும்பாபிஷேகத்தோட ஒரு ஸ்பெஷலே வந்து அந்த கருடன் வட்டம் அடிக்கிறது தான். ஏன்னாமே எல்லாருமே வந்து முருகா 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 முருகான்னு அந்த கருடனை பார்த்து கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்தது இந்த கும்பாபிஷேகம். இந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் மாட்டிக்கிட்டு நி நிற்கிறதே வந்து ரொம்ப க்ளோஸில் தான் இருக்கும். இருந்தாலுமே வந்து ரொம்ப கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதிக கூட்டத்துக்கு நடுவில் தான் நின்றுட்டு இருக்கோம். ஒரு வழியாக அந்த தண்ணி வந்து கும்பாபிஷேகம் தண்ணி வந்து எங்கள் மேலே படலை, கும்ப தண்ணி. அதை நம்ம மேலே படணும் அப்படின்றதுக்காக நாங்களும் உள்ளே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி உள்ளே மூவ் ஆக ஆரம்பித்தோம். எங்களால் அந்த கூட்டத்தை சமாளிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். என் கேமராலாம் ஷேக் ஆகிறதுலே தெரிஞ்சிருக்கும் நான் எவ்வளோ ஒரு கூட்டத்தில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு பாருங்கள். ஏன்னா வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த கூட்டத்தை. இதோ உங்களுக்காக நாங்கள் எங்கே இருக்கோம்னு பா கண்டுபிடிங்க பார்ப்போம். இந்த கூட்டத்தில் நாங்கள் எங்கே இருக்கோம்னு கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பாருங்களேன், இது எவ்வளோ கூட்டம் பாருங்கள். எவ்வளோ கூட்டத்துலேயும் இப்போ எல்லாருமே வந்து அந்த கலச தண்ணிக்காக முன்னாடி ஃபார்வேர்டுக்கு போயிட்டு இருக்காங்க. நாங்களும் அவங்க கூட சேர்ந்து முன்னாடி போய் எப்படியாவது கோயில் உள்ள என்ட்ரு ஆகிடுவோம், என்ட்ராகி அந்த கலச நீரை வாங்கிடுவோம் அப்படின்றதுக்காக நாங்களுமே அந்த கூட்டத்தில் போயிட்டு இருக்கோம். ஒரு வழியாக கோவிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ட்ரன்ஸுக்கு வந்து அந்த தண்ணியை வாங்கிட்டு நாங்களும் வந்து சரி சாமியை பார்த்துட்டு கோவிலையும் சுற்றி பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்றதுக்காக கோவில் உள்ளே போக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கண்டிப்பாக உள்ளே போயிடுவோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையில் இருந்தோம். அதையும் மீறி நாங்கள் அந்த கோவில் உள்ளே போய் அந்த முருகரையும் பார்த்தோம். அது வந்து ஒரு அற்புதமான ஒரு காட்சின்னே சொல்லலாம். இப்போ வந்து நம்ம அந்த கோவில் உள்ளே இருக்கோம். அந்த கோவில் உள்ளே வந்துட்டு நம்ம பூஜைக்கு வந்து லேட்டாகும், அர்ச்சனையெல்லாம் லேட்டாக தான் பண்ணுவோம் அப்படின்னாங்க. ஏன்னா வந்து முருகர் அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் அதுக்குள்ளே கோவிலை சுற்றி பார்க்கலான்னு அப்படியே கோவிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். கரெக்டாக வந்து பூஜையில் கலந்துக்கிட்டோம் கரெக்டாக. ஒரு வழியாக நம்ம சாமி பார்த்துட்டு தரிசனம் வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம் வெளியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வெளியே வந்து பார்த்தா கூட்டமே இல்லை. எங்கடா இங்கே போகிறதுக்கு முன்னாடி இருந்த கூட்டத்தை வெளியே வந்து பார்த்தா காணுமேன்னு பார்த்தா எல்லாரும் அன்னதானம் போடுறாங்கன்னு அங்கே போயிட்டாங்க. உடனே நாங்களும் அன்னதானம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனோம். இருந்த க்ரௌடுக்கு எங்களால் அன்றைக்கி அன்னதானம் வாங்க முடியல. ஏன்னா வந்து இங்கேயுமே வந்து அன்னதானம் வந்து மிக சிறப்பாக நடந்துச்சு. எவ்வளோ பெரிய இடத்துல அன்னதானம் வந்துட்டு இருந்தாங்கன்னு பாருங்கள். இவ்வளோ கூட்டத்தில் எங்களால் அன்னதானம் வாங்க முடியல. சரி முருகரோட அருள் வாங்கியாச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.
முன்னுக்கு வருந்தா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வருவேன்டா. மகிழ்ச்சி.